Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் தலைவர்கள் எங்கே ஒளிந்தாலும் இஸ்ரேல் பழிவாங்கும், நெத்தன்யாகு எச்சரிக்கை. காசா மீதான இராணுவ நடவடிக்கை விரிவாக்கம், பாலஸ்தீனர்களை வெளியேற இஸ்ரேல் உத்தரவு. புலம்பெயர்தல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் செய்த வேடிக்கை செயல், கேமராவில் சிக்கிய காட்சி. உக்ரைன் தாக்கிய மூவாயிரத்தி ஐநூறு ட்ரோன்கள், நட்பு நாடுகளுக்கு அழைப்பு விடுத்த செலன்ஸ்கி. மான்செஸ்டரில் பதினைந்து வயது சிறுவனுக்கு கத்திக்குத்து, பதின்ம வயது சிறுவன் கைது. கூட்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் ட்ரம்ப் அரசாங்கம், எச்சரிக்கும் வல்லுநர்கள். வெனிசுலாவின் போதைப்பொருள் கப்பலை தாக்கிய அமெரிக்க இராணுவம், ட்ரம்ப் வெளியிட்ட காணொளி. அரபு நாடுகள் அவசர ஆலோசனை, இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க முடிவு. இருபது ஆண்டுகளாக அமெரிக்காவில் வாழ்ந்து வரும் இந்திய வம்சாவளி பெண்மணி கைது. இனி விரிவான செய்திகள். அரபு மற்றும் இஸ்லாமிய உலகில் பெரிய மாற்றத்தை குறிக்கும் வகையில் பல நாடுகள் ஒன்று சேர்ந்து கூட்டு இராணுவ கூட்டணியை உருவாக்கும் திட்டத்தில் காணப்படுகின்றன. இந்த நாடுகளில் எகிப்து, துருக்கி, Iran, Oman, Lebanon, Jordan, Qatar, Syria, Iraq, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், பஹ்ரைன் ஆகியவை அடங்குகின்றன. கூட்டணியின் முக்கிய நோக்கம் இஸ்ரேல் இந்த கூட்டணியில் உள்ள எந்த நாட்டின் மீதும் தாக்குதல் நடத்தினால் அதற்கு ஒருங்கிணைந்த பதில் அளிக்க வேண்டும் என்பதே. இந்த தகவல் ஒரு அரபு சார்ந்த சர்வதேச ஊடகம் மூலம் வெளியிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் பதற்றம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். புலம்பெயர்தலுக்கு எதிராக பிரித்தானியாவில் நடந்த பிரம்மாண்ட பேரணிகள் ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் நடந்த ஒரு விடயம் சமூக ஊடகங்களில் கேலிக்குள்ளாக்கியிருக்கிறது. சனிக்கிழமை புலம்பெயர்தலுக்கு எதிராக பேரணி நடத்த சுமார் ஒன்றரை லட்சம் பிரித்தானியர்கள் லண்டனில் திரண்டார்கள். லண்டனை ஸ்தம்பித்தது போன்ற ஒரு பிரம்மாண்ட காட்சி தொலைக்காட்சிகளில் வெளியாகிக் கொண்டிருக்கும் நிலையில் அதன் நடுவே ஒரு வேடிக்கை காட்சி கேமராவில் சிக்கியிருக்கிறது. ஆம், புலம்பெயர்தலுக்கு எதிராக பேரணி நடத்தியவர்களில் சில பிரித்தானியர்கள் சாலையோர இந்திய உணவகம் ஒன்றுக்கு சென்று பஜ்ஜி வாங்கி சாப்பிடும் காட்சியை சிலர் படம் பிடித்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். அத்துடன் பேரணியில் ஈடுபட்ட சிலர் ஆப்கானிஸ்தான் உணவகம் ஒன்றின் முன்வரிசையில் நிற்கும் காட்சிகளும் சமூக ஊடகங்களில் வெளியாகி அவற்றை பார்வையிட்டவர்கள் பிரித்தானியர்களுக்கு புலம்பெயர்ந்தோர் வேண்டாமாம், ஆனால் அவர்களுடைய சாப்பாடு மட்டும் வேண்டுமாம் என்னும் ரீதியாக கேலி கிண்டலும் செய்து வருகிறார்கள். பிரித்தானியாவில் பதினைந்து வயது சிறுவன் கத்திக்குத்து சம்பவத்தில் கொல்லப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரித்தானியாவின் மான்செஸ்டர் பகுதியில் பதினைந்து வயது சிறுவன் கத்திக்குத்து சம்பவத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியை சுற்றியுள்ள மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. திங்கட்கிழமை காலை சம்பந்தப்பட்ட பகுதியில் சில நபர்களை உள்ளடக்கிய கலவரம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கத்திக்குத்து காயங்களுடன் கிடந்த சிறுவனை கண்டுபிடித்திருக்கின்றனர். இருப்பினும் இறுதியில் சிறுவன் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து இருபது மணி வரை சம்பந்தப்பட்ட பகுதியை சுற்றி பிரிவு அறுபதை போலீசார் அமுல்படுத்தியிருந்தனர். இந்த கொலை தொடர்பாக தற்பொழுது போலீசார் பதினைந்து வயது சிறுவன் ஒருவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே சமயம் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் சிறப்பு போலீஸ் அதிகாரிகள் ஆறுதல் வழங்கி வருகின்றனர். வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்த முயன்ற கப்பல் மீது அமெரிக்க இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுடன் தொடர்புடைய போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை அமெரிக்க இராணுவம் நடத்திய தாக்குதலில் வெனிசுலா நாட்டு கப்பல் பற்றி எரியும் இருபத்தி எட்டு வினாடிகள் கொண்ட காணொலியையும் ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் ட்ரம்ப் குறிப்பிடுகையில், அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்த தாக்குதல் அவசியமாகும். நீங்கள் அமெரிக்கர்களை கொல்லக்கூடிய போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதால் நாங்கள் உங்களை வேட்டையாடுகின்றோம். போதைப் பொருள் விநியோகம் மூலம் பல ஆண்டுகளாக மில்லியன் கணக்கான அமெரிக்கர்களை கொன்றுள்ளனர். இனி நாங்கள் அதனை பொறுத்து கொள்ள மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் வான்வழி தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதாக செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை நடத்தி வருவதாக உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் செப்டம்பர் மாத தொடக்கத்திலிருந்து மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் உக்ரைனுக்கு எதிராக ஏவப்பட்டு இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் நூற்றி தொன்னூறு ஏவுகணைகளும் இரண்டாயிரத்தி ஐநூறு வான்வெளி குண்டுகளையும் ரஷ்யா உக்ரைன் மீது வீசியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதனை வான்வெளி பயங்கரம் என கண்டித்துள்ள செலன்ஸ்கி இதனை எதிர்கொள்ள சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பு அவசியம் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் ஐரோப்பிய பிராந்தியத்தை பாதுகாக்க பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் வேண்டுமென்றும் வான்வெளி பயங்கரவாதத்திற்கு எதிராக கூட்டு பாதுகாப்பு அழைப்பு விடுப்பதாகவும் நட்பு நாடுகளுக்கு செலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார். இதன் மூலம் யாரும் விரைவாக போர் விமானங்களை அனுப்ப வேண்டிய நிலை இருக்காது என்றும் உக்ரைனுக்கு அதன் எல்லைகளில் பதற்றம் இருக்காது என்றும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். எக்ஸல பதிவில் வெளியிட்ட தகவலில் சபோரிஜியா பகுதியில் நடந்த தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டதோடு பதிமூன்று பேர் காயமடைந்ததையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஹமாஸ் தலைவர்கள் எந்த நாட்டில் ஒளிந்து கொண்டாலும் இஸ்ரேல் பழிவாங்கும் என ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்துள்ளார்.
ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கடந்த வாரம் கத்தாரில் உள்ள மத்தியஸ்த தளம் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்திய நிலையில் இஸ்லாமிய அரபு நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் கத்தாரில் அவசர மாநாடு ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இஸ்ரேலின் தாக்குதலானது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இஸ்லாமிய அரபு நாடுகளின் தலைவர்கள் கத்தாருக்கு முழு ஆதரவு அளித்துள்ள நிலையில் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ நெத்தன்யாகுவை சந்தித்து இஸ்ரேலின் கடுமையான நிலைப்பாட்டுக்கு வலுவான ஆதரவை அறிவித்திருக்கின்றார். இருப்பினும் கத்தார் மீதான தாக்குதலில் அமெரிக்காவுக்கு உடன்பாடு இல்லை என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேலில் நெத்தன்யாகுவுடன் இணைந்து ஊடகங்களை சந்தித்த ரூபியோ காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி ஹமாஸ் படைகள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்து சரணடைய வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். அதனை ஹமாஸ் போராளிகள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்பதே நிதர்சனமான உண்மையாகும். மேலும் இஸ்ரேல் கட்டாரை தாக்குவதற்கு முன்பு முன்கூட்டியே எச்சரிக்கப்படவில்லை என்றும் அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவின் டெல்டா விமான நிறுவனமும் மெக்சிகோவின் ஏரோ மெக்சிகோ விமான நிறுவனமும் இணைந்து செயல்பட்டு வரும் கூட்டு ஒப்பந்தத்தை ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த முடிவு அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ இடையே இருபதுக்கும் மேற்பட்ட விமான பயணங்களை பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மெக்சிகோ அரசு தனது விமான நிலையங்களில் அமெரிக்க விமான நிறுவனங்களுக்கு எதிராக பாரபட்சமாக செயல்படுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. குறிப்பாக மெக்சிகோ நகர சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகளை குறைத்து மற்றொரு புதிய விமான நிலையத்திற்கு விமானங்களை மாற்றுவதன் மூலம் மெக்சிகோ தனது உள்நாட்டு விமான நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இந்த செயல் அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ இடையே உள்ள விமான சேவை ஒப்பந்தத்தை மீறுவதாக ட்ரம்ப் நிர்வாகம் குற்றம் சாட்டுகிறது. அமெரிக்காவையும் அதன் விமான நிறுவனங்களையும் சுரண்ட நினைக்கும் எந்தவொரு நாட்டுக்கும் இது ஒரு எச்சரிக்கை என்று அமெரிக்க போக்குவரத்து செயலாளர் சான் டஃபி வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கின்றார். இந்த முடிவு மில்லியன் கணக்கான பயணிகளின் பயண திட்டங்களை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த உத்தரவால் டெல்டா மற்றும் ஏரோ மெக்சிகோ நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் குறைந்த கட்டணங்கள், கூட்டு பயண திட்டங்கள் மற்றும் பயணிகளுக்கு இடையிலான சேவை ஒருங்கிணைப்பு போன்றவை இனி இருக்காது. இந்த அதிரடி நடவடிக்கை இரு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகளிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று வல்லுநர்கள் எச்சரித்திருக்கின்றனர். உலக நாடுகளிடையே வர்த்தக போர்களை தூண்டிவிடும் ட்ரம்ப் இந்த செயல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிராக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தொடுத்த போர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இதில் அப்பாவி குழந்தைகள், பெண்கள் உட்பட அறுபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோரை தாக்கி இஸ்ரேல் அழித்திருக்கிறது.
போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் கடந்த வாரம் கத்தாரில் ஹமாஸ் அமைப்பினர் மத்தியஸ்தம் செய்வதற்காக கூடியிருந்த கட்டடத்தின் மீது குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான அவசர ஆலோசனை கூட்டத்துக்கு கத்தார் அழைப்பு விடுத்தது. அதன்படி நேற்று அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர உச்சி மாநாடு கத்தார் தலைநகர் தோகாவில் நடைபெற்றுள்ளது. இதில் கத்தார் மன்னர் Sheikh Tamim bin Hamad Al Thani, Saudi அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான், ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன், ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சூடானி, துருக்கி அதிபர் ஏர்டோகன், பாலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதேபோல் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றிருக்கின்றனர். கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல்களை தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுக்க இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் முடிவு செய்திருக்கின்றன. இந்திய வம்சாவளியினரான சீக்கிய பெண்மணி ஒருவர் அமெரிக்க புலம்பெயர்தல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட விடயம் கொந்தளிப்பை உருவாக்கியுள்ளது. ஹர்ஜீத் கவுர் எனும் சீக்கிய பெண்மணி அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்திலுள்ள ஹெர்குலிஸ் எனுமிடத்தில் தனது குடும்பத்தினருடன் வாழ்ந்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அமெரிக்கா வந்த கவுர் தன்னந்தனியாக இரண்டு மகன்களை வளர்த்தவர் ஆவார். இருபது ஆண்டுகளாக கடை ஒன்றில் தையல் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி கவுர் அமெரிக்க புலம்பெயர்தல் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சமுதாயத்தினரிடையே மரியாதைக்குரியவரும் அனைவருடனும் அன்புடன் பழகுபவரும் கடின உழைப்பாளியுமான கவுர் கைது செய்யப்பட்ட விடயம் ஹெர்குலிஸ் நகரில் கொந்தளிப்பை உருவாக்கியுள்ளது. கவுர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வெள்ளிக்கிழமை சுமார் இருநூறு பேர் எல் சொப்ரான் எனுமிடத்தில் பேரணி நடத்தியிருக்கின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக சமூக ஊடகமான எக்ஸில் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ள மாகாண செனட்டரான ஜெஸ்ஸி அராங்கியூன், அமெரிக்க புலம்பெயர்தல் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளவர்களில் எழுபது சதவிகிதம் பேருக்கும் அதிகமானவர்கள் குற்றவாளிகள் அல்ல என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இப்போது அமைதியான பாட்டிமார்களையும் கைது செய்ய துவங்கியுள்ளார்கள் அமெரிக்க புலம்பெயர்தல் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள். அவர்களுடைய வெட்கத்துக்குரிய இந்த செயல் நமது சமுதாயத்தினருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஹர்ஜீத் கவுரை விடுவிக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.